Kongu மண்ணில் அண்ணாமலைக்கு ஆப்படித்த வேலுமணி. எக்காரணம் கொண்டும் அண்ணாமலை மட்டும் ஜெயித்து விடக்கூடாது என்று அதிமுக குறியாய் இருந்ததை உணர்ந்து விட்டார் அமித்ஷா. அண்ணாமலையை இனியும் விட்டு வைக்கக்கூடாது என்றுதான் தமிழிசையை களத்தில் இறக்கினார் அமித்ஷா என்ற தகவல் வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. நான் இருக்கும் வரை அதிமுகவோட கூட்டணி இல்லை என்று அண்ணாமலை இங்கு அறிவிக்கிறார். சென்னையில் தமிழிசையோ அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்திருந்தால் 35 தொகுதிகளை வென்றிருப்போம் என்று கூறுகிறார். கொங்கு மண்டலத்தில் வேட்பாளராக இருந்து கொண்டு தேனியில் ஜூன் 4க்கு பின் எடப்பாடி தலைமையிலான அதிமுக இருக்காது என்று கூறியதனால் கொங்கு மண்டலத்தில் பாஜக அடியோடு சாய்த்து வீழ்த்தப்பட்டது. நயினார் நாகேந்திரனை 4 கோடி ரூபாய்க்கு சிக்க வைத்தது மட்டுமல்ல, அதில் கேசவ விநாயகத்தையும் சிக்க வைத்ததை RSS கொதித்துக் கொண்டிருக்கிறது. இதுபோன்ற பாஜகவை வளர்த்த தலைவர்களை எல்லாம் பலி கொடுத்துக் கொண்டிருக்க அண்ணாமலையை பலி கொடுக்க தயாராகிவிட்டது டெல்லி தலைமை. அதற்குத்தான் தமிழிசை தலைவிரித்து ஆடுகிறார். அண்ணாமலைக்கு எதிராக வேலுமணி செய்தது என்ன, அது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம், வாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
தமிழக தேர்தல் களத்தில் முதிர்ச்சியற்ற அரசியல் செய்து கொண்டிருக்கும் அண்ணாமலைக்கு வேட்டு வைத்திருக்கிறார் வேலுமணி. கோவையில் அப்படி என்ன நடந்தது? ஏன் அண்ணாமலைக்கு எதிராக தமிழிசை நின்று பேட்டி கொடுக்கிறார்? ஏன் அண்ணாமலைக்கு எதிராக தமிழிசை தலைவிரித்து ஆடுகிறார்? டெல்லியிலிருந்து அண்ணாமலைக்கு வந்த ஓலை என்ன? தமிழகத்தில் திமுக கூட்டணி 40க்கு 40 வெற்றி பெற்றிருந்தாலுமே கூட இரண்டாம் இடம் என்பது தமிழகத்தில் அதிமுக தான் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறது. இரண்டு திராவிட கட்சிகளும் தான் தமிழகத்தை ஆட்சி செய்ய முடியும். என்னதான் கொக்கரித்தாலும் அண்ணாமலையால் எந்த ஜென்மத்திலும் தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க முடியாது என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறது இந்த தேர்தல் களம். ஏனென்றால் பல தொகுதிகளில் அதிமுக பின்வாங்கி இருந்தாலும் சேலம், நாமக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி போன்ற தொகுதிகள் எல்லாம் ஒரு இரண்டாம் இடத்திற்கு யாரும் போட்டிக்கே ஆள் இல்லை என்ற ஒரு நிலையை அதிமுகவின் தலைமை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படி இருந்தாலுமே கூட திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான் என்று கொக்கரித்துக் கொண்ட அண்ணாமலை எந்த விஷயத்திலும் திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதை டெல்லி தலைமை உணர்ந்திருக்கிறது. அண்ணாமலையின் கீழ்த்தரமான அரசியலினால் தமிழகத்தில் எந்த காலத்திலும் பாஜக ஆட்சிக்கு வர முடியாது. தமிழக களம் என்பது டீசென்டான அரசியல் களம் என்பதை டெல்லி தலைமை உணர்ந்திருக்கிறது. ஆதலால் தான் நேற்று முதல் அண்ணாமலை அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய பேட்டிகளும் அண்ணாமலை நான் தலைவர் பொறுப்பில் இருக்கும் வரை அதிமுகவோடு கூட்டணி செல்ல மாட்டேன் என்றெல்லாம் நேற்று கூறியதன் விளைவு இன்று சென்னையில் tamilisai soundararajan பேட்டி கொடுக்கிறார் டெல்லியிலிருந்து வந்த ஓலையின் அடிப்படையில். என்னவென்றால் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்து தேர்தல் களத்தை சந்தித்திருந்தால் 35 தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கலாம் என்று கூறுகிறார். இந்த தேர்தலில் தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை இருந்திருந்தாலுமே கூட தேர்தலில் வேட்பாளர்கள் ஒதுக்கியதில் டெல்லியின் கைதான் ஓங்கியிருந்தது. அண்ணாமலையின் செயல்பாடு அரைகுறையாகத்தான் தமிழகத்தில் இருக்கிறது என்பதை தேர்தல் களத்திலேயே அமித்ஷா முடிவு செய்திருந்தார். அதனால்தான் அண்ணாமலைக்கு ஈக்குவலான 10 பெருந்தலைவர்களை தமிழகத்தில் களமிறக்கிறார். திடீரென்று தெலுங்கானா புதுச்சேரியின் ஆளுநராக இருந்தவரும் தமிழகத்தின் பெரும்பான்மை சமுதாயமாக இருக்கக்கூடிய நாடார் சமுதாயத்தின் ஒரு பிரதிநிதியாகவும் முன்னாள் பாஜக தலைவராகவும் இருந்த தமிழிசை சவுந்தரராஜனை தென் சென்னையில் போட்டியிட வைத்தது டெல்லி தலைமைதான். இதை சற்றும் பாஜக எதிர்பார்க்கவில்லை. அது மட்டுமல்ல, நயினார் நாகேந்திரன், பொன்னர், ஏசி சண்முகம், தேவநாதன் போன்றவர்களை எல்லாம் தேர்தல் சீட் கொடுத்ததின் விளைவுதான் அவர்கள் பெரும் பணம் படைத்தவர்கள். அண்ணாமலையை விட பழம் தின்னு கொட்டை போட்டவர்கள் தான் மற்ற தலைவர்கள் எல்லாம். ஆதலால் தான் இந்த அளவிற்கு பாஜகவிற்கு வாக்கு கிடைத்திருக்கிறது. இது அண்ணாமலையால் கிடைத்த வாக்கு அல்ல என்பதை டெல்லி உணர்ந்திருக்கிறது. தமிழகத்தில் அம்மையார் ஜெயலலிதா இருந்த பொழுதும் கலைஞர் மு கருணாநிதி இருந்த பொழுதுமே தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு தரமான அரசியலை தமிழகத்தில் முன்னெடுத்து பாஜகவுக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி இருந்தார். ஆனால் அண்ணாமலையோ நான் வெட்டி சாய்த்து விடுவேன் அப்படியெல்லாம் பேசி அவர் கொடுத்த அசைன்மெண்ட் காரணமாக பல தவறுகளை மத்திய அரசு செய்வதற்கு அண்ணாமலையின் பேச்சு ஒன்றுதான் காரணம். அப்படி இருந்தும் தேர்தலில் கோட்டை விட்டு விட்டார் அண்ணாமலை என்றே கூற வேண்டும். சொந்த தொகுதியில் நிற்க தைரியம் இல்லாமல் அடுத்த தொகுதிக்கு சென்றதே அண்ணாமலையின் தோல்வி. சிபி ராதாகிருஷ்ணன் வாங்கிய வாக்கை கூட அண்ணாமலை வாங்க முடியாமல் தோற்றிருக்கிறார். இதெல்லாம் வேலுமணி போட்ட சதிராட்டம் தான் என்பது அமித்ஷாவுக்கு நன்கு தெரிந்துவிட்டது. ஏனென்றால் எக்காரணம் கொண்டும் கோயமுத்தூரில் அண்ணாமலை ஜெயித்து விடக்கூடாது என்பதில் வேலுமணி உறுதியாக இருந்தார், எடப்பாடியும் உறுதியாக இருந்தார். திமுகவுக்கும் நமக்குமான போராட்டம் என்பது அது நெடுநாளைய போராட்டம். திமுகவை வீழ்த்துவது என்பது அதிமுகவுக்கு ஒரு பெரிய விஷயமே அல்ல. ஆனால் திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரே இடம் கோயமுத்தூர் தான் என்பதை கங்கணம் கட்டிக்கொண்டு பல தொகுதிகளில் அதிமுக ஒரே முகமாக வேலை செய்தாலும் கோயமுத்தூருக்கென்று வேலுமணி திட்டம் போட்டு வேலை செய்ததன் பலன் அண்ணாமலை தோற்றிருக்கிறார். அண்ணாமலையின் ஈகோவனால் அழிந்தது பாஜக மட்டுமல்ல, அதிமுகவும் தான். இருவரும் கூட்டணியில் இருந்திருந்தால் ஜெயித்திருப்போம் என்று உதயகுமார் கூறுகிறார், வேலுமணி கூறுகிறார். அதே கருத்தை இன்று தமிழிசை சவுந்தரராஜனும் கூறுகிறார். அண்ணாமலைக்கு தலைக்கு மேல் கத்தி தொங்குவதற்கு இந்த தேர்தல் தோல்வி மட்டும் காரணம் அல்ல. தேர்தல் சமயத்தில் 4 கோடி ரூபாய் திருநெல்வேலிக்கு பணப்பரிமாற்றம் செய்ததில் வழக்கில் மாநில அரசிடம் வசமாக நயினாரை சிக்க வைத்ததிலும் அதிலும் அந்த வழக்கிலேயே கேசவ விநாயகத்தையும் சிக்க வைத்ததில் அண்ணாமலைக்கு தான் முக்கிய பங்கு. அவரது அந்த கிரிமினல் வேலைகளை எல்லாம் KT ராகவனில் ஆரம்பித்து கேசவ விநாயகத்தில் வந்து முடிந்திருக்கிறது. இவரால் காலம் காலமாக பாஜகவுக்கு உழைத்தவர்கள் எல்லாம் காணாமல் போய்க் கொண்டிருக்கிறார்கள். இவர் பின்னால் இருந்தால் பாஜக என்பது எந்த காலத்திலும் தமிழகத்தில் ஆட்சி அமைக்காது என்பதை டெல்லி தலைமை உணர்ந்திருக்கிறது. ஆதலால் திமுக என்ற ஒற்றை எதிரியை வீழ்த்த வேண்டுமேயானால் அதிமுகவோடு இணைந்து பயணித்தால்தான் வரும் தேர்தல்களில் வெற்றியை சுவைக்க முடியும் என்பதை டெல்லி பாஜக உணர்ந்திருக்கிறது. ஏனென்றால் டெல்லியிலேயே அவர்களுக்கு தலைக்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு பெரும்பான்மை இல்லாத ஆட்சியை தான் மோடி இப்பொழுது அமைக்கிறார். அதனால் அதிமுகவை உடைத்து விடலாம், சிதைத்து விடலாம், தலைவர்களை எல்லாம் இடி ரைடு விடலாம் என்பதெல்லாம் இனி அண்ணாமலை நினைக்கும் அரசியல் தமிழகத்தில் செய்ய முடியாது. ஏனென்றால் மோடியின் தலைக்கு மேலே கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. மாநில கட்சிகளின் தயவில் தான் மோடியே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அதனால் அண்ணாமலையின் வழியில் இனி பாஜக செல்ல வாய்ப்பே இல்லை. அதிமுகவோடு இணைந்தால் மட்டுமே ஸ்டாலின் என்னும் மாபெரும் சக்தியை தமிழகத்தில் வீழ்த்த முடியும். அப்படி இல்லை என்றால் ஸ்டாலினை அசைத்து கூட பார்க்க முடியாது. ஸ்டாலினையும் திமுக போடும் திட்டங்களையும் எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டுமேயானால் அது அதிமுகவோடு நாம் இணைந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த அரசியல் களம் என்பது மாறிக்கொண்டே இருக்கும். இங்கு ஒரிசாவில் எப்படி நவீன் பட்நாயக்கோடு நட்புறவோடு இருந்து ஆட்சியை பிடித்தோமோ அதே போன்று அதிமுகவோடு நட்புறவோடு இருந்து ஆட்சியை பிடிக்கலாம் என்ற நெடுநாளைய திட்டத்தை டெல்லி தலைமை தமிழகத்தில் புகுத்த காத்திருக்கிறது. ஆனால் அதிமுக தலைமை அதற்கெல்லாம் சளைத்தவர்கள் அல்ல. இங்கெல்லாம் பெரியாரின் பேரன்கள் அதிகம். திராவிட சித்தாந்தத்தில் ஊறிய அதிமுக தொண்டர்கள் இவர்களை வேரோடு வேர் சாய்த்து விடுவார்கள் என்பதுதான் தமிழக கள நிலவரமாக இருக்கிறது. குறிப்பாக ஒரு கருத்தில் திடமாக தேர்ந்த தலைவராக அண்ணாமலை நடந்து கொள்ளவில்லை என்பதற்கு எடுத்துக்காட்டு தேர்தல் களத்தில் அதிமுகவின் வாக்குகளையும் நம் பக்கம் மடைமாற்ற வேண்டும் என்று டெல்லியிலிருந்து வந்த அழைப்பு. இவரோ ஜூன் 4க்கு பின் எடப்பாடி தலைமையிலான அதிமுக இருக்காது, டிடிவி தினகரன் தான் தலைமை ஏற்பார் என்கிறார் கொங்கு மண்டலத்தில் நின்று கொண்டு. ஆதலால் கொங்கு மண்டலத்தில் அண்ணாமலைக்கு இருந்த ஆதரவு என்பது எடப்பாடியை எதிர்த்தவுடன் ஒட்டுமொத்தமாக கொங்கு சமுதாயம் அண்ணாமலையை புறக்கணித்து விட்டது. தன் தலைக்கு தானே மண்ணை வாரி போட்டுக் கொள்ளக்கூடிய ஒரே தலைவர் தமிழகத்தில் இப்பொழுது இருப்பவர் அண்ணாமலை தான். அதுவும் இல்லாமல் தேர்தலுக்கு ஒரு நாளைக்கு முன்பாக ஜூன் 4 அன்று தேர்தல் முடிவுகள் வெளியாகும் 3 கட்டங்களிலேயே டெபாசிட் பறிபோகும் நிலைக்கு திமுக செல்லும் என்று கூறியிருக்கிறார். அதன் வெளிப்பாடுதான் இன்னைக்கு கோயமுத்தூரில் ஆடு வெட்டி பிரியாணி போட்ட திமுக தொண்டர்களின் வேகம். திமுகவினரையும் தமிழர்களையும் தொடர்ந்து ஏளனப்படுத்தி வரும் பாஜகவிற்கு இந்த ஆடு வெட்டி திமுகவினர் கொண்டாடியது இவ்வளவு ஆக்ரோஷமாக மாறியதற்கு ஒரே காரணம் அண்ணாமலையின் அறவேக்காட்டுத்தன அரசியல் தான். அதுவும் இல்லாமல் நேற்று வரை சீமானை சவால் விட்டுவிட்டு இன்று சீமானை பாராட்டுகிறார். இதெல்லாம் என்ன அரசியல்? ஒரு தேர்ந்த அரசியல்வாதிக்கு அழகா? அல்லது சீமான் குறித்து கேள்விக்கு தவிர்த்து கொண்டு சென்றிருக்கலாம். ஆதலால் தமிழகத்தில் பாஜகவை கட்டி காப்பாற்றிய RSSஇன் தூண்களாக இருக்கக்கூடிய KT Raghavan, Kesava Vinayagam போன்றவர்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்றால் அண்ணாமலையை காவு கொடுக்க வேண்டும் என்று அமித்ஷா திட்டமிட்டு விட்டார். அதற்கு தகுந்தபடி வேலுமணியும் ஆப்படித்திருக்கிறார். தமிழிசை தலைவிரித்து ஆடத் தொடங்கிவிட்டார். பாஜகவின் உட்கட்சி பூசல் தலைவிரித்து ஆடத் தொடங்கிவிட்டது. தமிழகத்தில் எப்பொழுது இந்த அண்ணாமலையின் மாற்றம் இருக்கும் என்பதை பாஜக தொண்டர்களும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தடுத்து பாஜகவில் ஏற்படும் மாற்றங்களை உடனுக்குடன் காணலாம். அதுவரை காத்திருப்போம், வாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.